ஏங்க
ம்
இன்னும் இந்த பாஸ்போர்ட்டை கையில தான் வச்சிருக்கீங்களா? நீங்க கவலைப்படுற அளவுக்கு கூட இதோட சொந்தக்காரன் கவலைப்பட்டிருக்க மாட்டான் போல இருக்கே.
இல்ல, அப்படி அவங்க கிட்ட பாஸ்போர்ட் இல்லைங்கிறத அவங்க உணராம கூட இருக்கலாம்ல. நம்ம கையில பாஸ்போர்ட் இருக்குங்கிற நம்பிக்கையில ஏதோ ஒரு நாட்டுக்கு டிக்கெட் கூட போடலாம். கடைசி நேரத்துல பாஸ்போர்ட்டை காணோன்னு பதறி டென்ஷன் கூட ஆகலாம். அவங்க நிலைமை நினைச்சு பார்த்தா பாவமா தாங்க இருக்கு.
இந்த மாதிரி முக்கியமான பொருள்லாம் எதுக்கு கையிலே தூக்கிட்டு அலையணும்? வீட்லயே வச்சிருக்கலாம்ல.
அவங்க நிலைமை என்னமோ நமக்கு என்னங்க தெரியும்.
சரி வச்சுட்டு தூங்குங்க, பார்த்துக்கலாம்.
ஏங்க ஒரு ஐடியாங்க.
ம். என்னங்க?
ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க என்னங்க பண்றீங்க?
ஆ, பாஸ்போர்ட்டை போட்டோ எடுக்கிறேங்க.
அது தெரியுதுங்க, அதான் ஏன்?
அன்னைக்கு ஒரு தடவை நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனோம்ல, அப்ப ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் கூட பார்த்தோமே, அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குங்க.
ஆ ஆ
இந்த பாஸ்போர்ட்டை ஒரு போட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டா மத்ததெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
ஆ ம். ஏங்க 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 ஒரு நிமிஷங்க. யாரோ ஒருத்தங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நீங்கள் பதறது எனக்கு புரியுது. அதே நேரம் யாருக்கோ உதவி செய்ய போய் நாம் அந்த பிரச்சனையை இழுத்து போட்டுக்க வேணாமே.
ஏங்க நேர்ல போய் கொடுத்தாதானே பிரச்சனை. இதை போட்டோ எடுத்து அனுப்பி வச்சுட்டா அவங்க கம்ப்ளைண்ட் எதுவும் வந்திருக்கான்னு இந்த பாஸ்போர்ட்டை வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்கல்ல.
சரிங்க அனுப்புங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணலாமே. இப்போ நீங்கள் இதை அனுப்பி வேற ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வைங்க, அப்புறம் நான் தான் உங்களை வேண்டான்னு சொன்னோன்னே எதுக்கு அனுப்பிச்சிங்கன்னு சொல்லி அவங்க சண்டை போட்டாங்கன்னா அப்போ என்னங்க பண்ணுறது? காலையில் அனுப்பிக்கலாம், அம்மாட்ட சொல்லிட்டு அனுப்பிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் படுத்து தூங்குங்க. ஆ
சரிங்க.
என்ன? பார்வதி, பார்வதி, இங்க வாயேன், இங்க வாயேன், பாரு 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 பாரு.
அப்பா, என்னப்பா இது?
ஐயோ, ஏ ஏ ஏ டிஸ்டர்ப் பண்ணாத பார்வதி, மாமா தியானம் பண்றாருல.
புதுசா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஐயோ அண்ணி, நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்பா, என்னப்பா காமெடி பண்றீங்க?
ஏய், என்னம்மா யோகா பண்றது உனக்கு காமெடியா இருக்கா?
அப்போ திடீர்னு இப்படி பண்ணீங்கன்னா இருக்காதாப்பா?
நல்ல விஷயம் எப்ப தெரிஞ்சாலும் வெக்கப்படாம உடனே செஞ்சிட வேண்டியதுதான். நம்ம பக்கத்து தெருவுல ஒரு ரிட்டையர்ட் தமிழ் வாத்தியார் இருக்காரே, பரசுராமன். ஆ, அவர் தான் இப்ப எனக்கு யோகா மாஸ்டர்.
சூப்பர் மாமா, நீங்க பின்னுங்க.
ஆ
அப்பப்ப நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நமக்கும் கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்.
ஆ
ஆனா எங்களை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணாதீங்கப்பா.
சந்தியா,
ம்
இவளுக்கு என்ன தெரியும்?
சாமி ரூம்ல விளக்கு எல்லாத்துலயும் என்ன ஊத்த சொன்னனே, ஊத்துனியா?
ஆ காலையிலே ஊத்திட்டேன். ஏன் கேக்குற?
இல்ல மறந்துட்டியான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, மறக்காம காலையிலே பண்ணியாச்சு.
அதானே, நாலு டம்ளர் அரிசிக்கு எத்தனை டம்ளர் தண்ணி ஊத்தணும் தான் தெரியாது. மத்தபடி இதெல்லாம் நீ மறக்க மாட்டல.
அண்ணி, சம்பந்தமே இல்லாம வம்பிழுக்கிறீங்க பாத்தீங்களா?
அதானே, இப்ப எதுக்குமா தேவையில்லாத பேச்சு?
என்ன மாமா நீங்களும் இப்படி சொல்றீங்க? நாங்க என்ன சண்டையா போட்டோம்? கிண்டலுக்கு கூட சந்தியா ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அந்த உரிமை எனக்கு இல்லையா?
அப்படி உரிமை இருக்குன்னு உண்மையா நினைச்சேன்னா சந்தியா தப்பு செய்யும் போது சுட்டி காட்டலாம், ஆனா குத்தி காட்டக்கூடாது.
என்ன எல்லாரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
என்னாச்சு?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி, மயிலுங்க.
ஆ மயிலு.
அவ தயிர் வாங்குறதுக்காக கடத்தெரு வரைக்கும் போயிருக்கா.
சோ, நேத்து சாப்பாடு வேற நிறைய மீந்து போயிடுச்சுல.
ஆமா அத்தை, மாமாவும் செந்திலும் சாப்பிடல.
சரி, அந்த சாப்பாடு தூக்கி அப்படியே குப்பையில கொட்டிடாம அதுல வடகம் போட்டு வை, நல்லா இருக்கும்.
வடகம்.
அத்தை, வடகம் அது எனக்கு.
ஏன் உனக்கு வடகம் பிடிக்காதா?
ஆஹா, அது இல்ல அத்தை, எனக்கு வடகம் எப்படி போடுறதுன்னு தெரியாது.
அது ஒண்ணு இல்லம்மா, சாப்பாட்டு அப்படியே நல்லா பச மாதிரி பிசைஞ்சு.
யாரும் இப்போ உங்களை செய்முறை சொல்ல சொல்லி கேட்கலையே.
எல்லாம் அவ பாத்துக்குவா. நீங்க வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
அத்தை,
நில்லு, கோயிலுக்கா? நான் எதுக்கு கோயிலுக்கலாம்?
இன்னைக்கு கோவில்ல நெய் பொங்கல் தராங்களாம், வேணாமா உங்களுக்கு?
யார் சொன்னது? இதோ வரேன்.
பாரு,
ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வாங்கிக்கிறேன் சிவகாமி.
மாமா மாமா அது எனக்கு
அண்ணி, நீங்க ஏதோ ஒரு வேலை சொல்.
பொங்கல் என்ன உடனே வரீங்கல்ல? பார்வதி, உனக்கு என்ன வேலை இருக்கு வீட்டுல?
எனக்கா? அது வந்துமா
ஒண்ணும் இல்லல்ல, சரி வா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கோயிலுக்கா? நான் அப்புறம் தனியாவே போய்க்கிறேம்மா.
தனியா தான் நீ ஏற்கனவே போனல, இப்ப எங்க கூட வா. சந்தியா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ள வடகம் தயாரா இருக்கணும்.
அத்தை
அதை எப்படி நீ பண்ணி இருக்கேன்னு நான் பார்க்கணும்,
அத்தை அது எனக்கு
சரியா? ஏங்க நீங்க வாங்க.
ம், வாமா.
அத்தை எனக்கு தெரியாது.
அண்ணி, நான் என்ன அண்ணி பண்றது?
பார்வதி ப்ளீஸ் எனக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு.
வரேன்.
ம், சிறப்பு. சந்தியாவுக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு. உனக்கு என்ன சந்தியா, நீ பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, இந்த வடகம் போடுறதுலாம் கஷ்டமா என்ன? அடிச்சு தூள் கிளப்பிடுவல. அத்தை திரும்பி வந்து உன்னை செம்மையோ பாராட்ட போறாங்க.
இல்ல அர்ச்சனா, எனக்கு வடகம் போடவே தெரியாது.
ஓ, எதுவும் தெரியலனாலும் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் பண்றதுலாம் உனக்கு கை வந்த கலையாச்சே. அசத்து அசத்து அடிச்சு விடு.
இல்ல அர்ச்சனா, நீ கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்றியா?
ஆ, எனக்கும் குடம்ல நிறைய வேலை இருக்கு. உன்கிட்ட வெட்டியா பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
ஏய் Archana, Archana please Archana, எனக்கு கொஞ்சம்.
All the best, all the best.
ஐயோ, நான் தான் எனக்கு வடகம் போட தெரியாதுன்னு வாய் விட்டே அத்தைக்கிட்ட சொல்றேன்ல, அப்புறம் ஏன் என்ன வடகம் போட்டு வைன்னு சொல்லிட்டு போறாங்க? நான் தப்பு தப்பா போடணும், அதை பார்த்துட்டு வந்து என்ன திட்டணும். ஏன் தான் அத்தை இப்படி பண்றாங்களோ? ஆ, பேசாம நெட்ல போட்டு பாப்போம், அதுல வடகம் எப்படி போடுறதுன்னு போட்டிருப்பாங்கல்ல. சூப்பர்.
ஏங்க என்ன பண்றீங்க?
ஆ, அது நீங்க நீங்க என்ன திடீர்னு வந்து நிக்கிறீங்க?
அது இருக்கட்டுங்க, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து
சோத்தள்ளி மிக்சியில போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அது வடகம். ஆ, நேத்து நைட்டு மிச்சமான சாதம் இருந்துச்சு, இந்த வடகம் பண்ணி வைக்க சொல்லி அத்தை வந்து சொல்லிட்டு போனாங்க.
எனக்கு வடகம் பண்ண தெரியாது, அதான் இந்த பாருங்க நெட்ல பார்த்து பண்ணலான்னு
<laughs> என்னங்க இது, உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேங்க. ஆனா அத்தை அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வரும்போது நீ செஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
சரி விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த மிக்ஸியெல்லாம் தேவையில்லை, இதை எடுத்து அப்படியே அங்கே வச்சிருங்க.
என்னது மிக்சி தேவையில்லையா?
ம்,
ஏங்க என்ன சொல்றீங்க? இந்த வீடியோல அப்படிதானே போட்டிருக்கு.
அதில் ஏதோ போட்டுட்டு போட்டுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்க, இந்த பாத்திரத்தில் இந்த சாதத்தில் தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு போட்டு ம் இப்போ தேவையான அளவுக்கு இந்த மிளகாத்தூள், ஜீரகம், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும்.
ம் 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 ஆ
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்களேன். நல்லா ஒரு வெள்ளை துணியை விரிச்சு
அச்.
மிளகாத்தூளை உங்கள் மூஞ்சியில் வச்சிங்களே, அதான் சரியா போயிடுச்சா?
ம்
ம். ஏங்க, இந்த வெள்ளை துணி எடுத்து நல்லா விரிச்சுக்கோங்க.
ம் ம்
இதை கொண்டு போய் வெயிலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சோன்னா வத்தல் தயாராயிரும்.
ஆ ஆ ஆ துணி.
போலாமா? வெள்ளை துணி ஆ வெள்ளை இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க?
ம் உங்களுக்கு என்ன எல்லா சமையலும் தெரிஞ்சிருக்கு, தெரியலன்னா பயப்பட தானே வேணும்.
ஏங்க, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லவா? நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார், வடிவேல்னு பேர்.
ம் ஓ
அவர் சொன்னது இப்போ கூட ஞாபகம் இருக்குங்க. நீ எதை கண்டும் பிரமிக்காத, எதை கண்டும் பயப்படாத, எல்லாம் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் செஞ்ச விஷயம்தான், தைரியமா இறங்கிரு, வர்றதை பார்த்துக்கலான்னு சொன்னார்.
அது அப்படியே என் மனசுல பதிஞ்சு போச்சுங்க. அப்பப்ப அதை நினைச்சு பார்த்துப்பேன். நம்ம புத்தி யோசிக்கிறத தாண்டி அப்படி என்னங்க பெரிய வித்தை இருந்துட்டு போகுது இதுல?
ம், நல்லா பேசுறீங்க.
ஏதோ எனக்கு தெரிஞ்சது.
சந்தியாக்கு ஒரு பிரச்சனைனா மூக்கு வேர்க்குமே, உடனே வந்துருவாரு காப்பாத்துறதுக்கு. அத்தை வரட்டும், அப்புறம் போட்டு கொடுக்குறேன்.
என்ன சிவகாமி, போனதும் தெரியல வந்ததும் தெரியல, அங்க நெய் பொங்கலும் கிடைக்கல. என்ன எதுக்குதான் நீ கூட்டு போன?
பின்ன கோயில் நட சாத்துற நேரத்துல போனா என்ன செய்யறது?
ஆ ஆ
நீங்க தான் கிளம்புங்கன்னு சொன்னா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பாத்தியாமா, கடைசியில உன் அம்மா எல்லா பழியும் தூக்கி ஏன் தலைமையில போடுறத?
என்னை எதுக்குமா கோயிலுக்கு கூப்பிட்டீங்க? நான் பாட்டுக்கு வீட்டுல ஜாலியா இருந்திருப்பேன்.
எதுக்கு? சந்தியாவுக்கு வடகம் போடுறதுக்கு உதவி பண்ணிருப்ப, அதுக்கு தானே? இப்படி சுத்தி வீட்டுல எல்லாரும் ஆளாளுக்கு அவளுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவ எப்பதான் வீட்டு வேலையெல்லாம் கத்துப்பா? வீட்டுக்கு தானே போறோம், பாப்போம் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு.
அவ்வளோதாங்க. நல்லா வெயில வச்சு காஞ்ச பிறகு எடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது.
ம், Thanks.
ஆ அடப்போங்க நீங்க வேற.
நீங்க வரலன்னா
ஏங்க, நான் வரலைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில நீங்க செஞ்சிருக்க தானே போறீங்க.
அத்தை.
ம், பரவாயில்லையே, நல்லபடியா வடகத்தை போட்டுட்டியே.
ம், ஆ, இல்ல அத்தை, அது வந்து
அவ்வளவுதான். எதுக்கு என்னமோ தலைகீழா நிக்க சொன்ன மாதிரி மொழி மொழின்னு முழிச்ச.
இல்ல
எவ்வளவு சுலபமா கத்துக்கிட்டா பாருங்க.
ஆ
அத்தை, நான் அது வந்து வடகத்தை நான் தனியா
அண்ணி, நிஜமாவே நல்லா இருக்கு.
ஆமா இல்ல,
அப்புறமா எனக்கும் கத்து கொடுங்க. ம்,
இல்ல.
எனக்கு இப்பவே இந்த வடகத்தை சாப்பிடணும் போல இருக்கு.
ம்
அம்மா, காஞ்சதும் முத வேலையை எனக்கு பொரிச்சு கொடுத்துருமா.
ஆ,
ம் சரி சரி, உடனே திங்கறத பத்தி யோசிக்க ஆரம்பிக்காதீங்க.
சரிங்க மாமா. அது இல்ல அத்தை.
ஆ சந்தியா, இந்த வடகத்தை நல்ல வெயில் படுற இடமா பார்த்து தள்ளி வை.
ஆ
நல்ல வெயில் படணும்.
ஆ சரிங்க அத்தை.
ஆ பார்வதி, அடுப்புல ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்தி சுட வச்சுட்டு போ, நான்
அத்தை
சரிம்மா.
எடுத்துக்கிறேன். சரி நீ பாரு.
அத்தை அது வந்து நான்
என்னது இது?
அது அத்தை அது
பாருங்க, என் மருமக எவ்ளோ விழுந்து விழுந்து வேலை செஞ்சிருக்கான்னு பாருங்க.
ஓ,
அத்தை
ஆ நல்லா தள்ளி வை, வெயில வை.
அத்தை
காய வச்சுட்டு எடுத்துட்டு வாமா.
ஐயோ, இந்த வடகத்தை நான் போடலைங்கிற விஷயத்த மொத வேலையை அத்தை கிட்ட சொல்லி ஆகணும். இல்லைன்னா இது ஒரு தேவையில்லாத பிரச்சனையாயிடும்.
ஐயோ, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அழுக்கு பாத்திரங்களை எல்லாம் விளக்க போட்டாதான் என்ன? எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு வைக்கிறது. இதெல்லாம் யாரு பண்றது? வீட்டுல நாலு பொம்பளைங்க இருக்காங்கன்னு தான் பேரு. எப்படி வச்சிருக்காளுங்க பாரு. என்னதான் வேலை பாக்குறாளுங்களோ. எவ்வளவு அழுக்கு இருக்கு இதுல. ஐயோ ச்சே,
ம், இதான் நமக்கு சரியான நேரம், ஆரம்பிச்சிடலாம்.
கூடவே இருந்து ஓட்டிக்கிட்டே இருக்கணும் இவ்வளவுங்கள. என்ன அர்ச்சனா தேடிக்கிட்டு இருக்க?
மெழுகுவர்த்தியத்தை குடோன்ல மெட்டீரியல் எடுக்கணும், அங்க கரண்ட் போயிடுச்சு, அதனாலதான்.
கரண்ட் போயிடுச்சா? இங்க கரண்ட் இருக்கே.
ம், அது இது வேற லைனு, அது வேற லைனா இருக்கும் அத்தை.
சரி, கடைக்கு போனா செந்தில் கிட்ட சொல்லி இந்த மாச கரண்ட் பில்ல மறக்காம கட்டிட சொல்லு. தேதி ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு.
சரிங்க அத்தை.
ம் ம் என்ன
அத்தை கேட்கணும்னு நினைச்சேன், சந்தியா போட்ட வடகம் எப்படி இருந்துச்சு?
என்ன
நல்லா டேஸ்டா இருந்துச்சா?
இப்ப அதெல்லாம் இன்னும் காயவே இல்ல, அதுக்குள்ள எப்படி அதெல்லாம் தெரியும்? ஏதாச்சும் அர்த்தமா பேசுறியா நீ?
அது இல்லத்த, சரவணன் மாமாவோட கைப்பக்குவம் எப்படி இருந்தாலும் நல்லாதான் இருக்கும். இருந்தாலும் சும்மா சும்மா தான் கேட்டேன்.
சரவணனா? இதுல அவன் எங்க இருந்து வந்தான்? வடகம் போட்டது சந்தியா தானே? இதுல சரவணன் பேரை எதுக்கு இழுக்கிற?
அவர்தான் வந்து அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு அத்தை. ஆஹ் எப்படி வடகம் போடணும், என்னென்ன சேர்க்கணும், எல்லாத்தையும் கூட உட்கார்ந்து பக்குவமா சொல்லி கொடுத்தாரு. பாதி வடகத்தை போட்டதே சரவணன் மாமா தான். அதனாலதான் அத்தை கேட்டேன் டேஸ்ட் நல்லா இருந்துச்சான்னு. அவ பரவாயில்ல அத்தை, சந்தியா விவரமான ஆள் தான். எப்படியோ நீங்க சொன்ன வேலைய செஞ்சு முடிச்சிட்டால.
எங்க அவ? சந்தியா, சந்தியா,
அது வர அத்தை.
உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? நீ தான் வடகம் போட்டு வைக்கணும்னு நான் சொல்லிட்டு போனேனா இல்லையா?
ஆ அது
ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க சொல்லு.
இல்லத்த, அது வந்து நான்
ஆ அது வந்த அத்தை என்ன வந்து போயின்னு சரவணனை கூப்பிட்டு வடகம் போட்டு கொடுக்க சொல்ல எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இல்ல எங்க யாருக்கும் அந்த வேலை தெரியாம உன்ன பண்ண சொன்னோமா? உன்கிட்ட ஒரு வேலைய சொன்னா அதை நீ செய்யணும். தெரியலன்னா எப்படி செய்யறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதை விட்டுட்டு ஆளு இந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் உன் புருஷனை துணைக்கு கூப்பிட்டுருக்க. நீ இங்க கல்யாணமாகி வந்த நாள்ல இருந்து இப்படிதான் ஒவ்வொரு வேலைக்கும் நீ அவனை கூப்பிட்டுருக்க.
அத்தை
அவன் உன் புருஷனா வேலைக்காரனா?
அத்தை அப்படிலாம் எதுவும் இல்ல அத்தை, நான் அதை சொல்லதான் வந்தேன்.
என்ன சொல்ல வந்த? உன் மனசுக்குள்ள ஒரு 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 இங்கிதம் வேண்டாம்? நாலு வேலையை இழுத்து போட்டு கத்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் வேண்டாமா? எதுக்கு எடுத்தாலும் ஏங்க இங்க வாங்கல இங்க வாங்கலன்னு இப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்க. அவனுக்கு அதுக்கு மேல புத்தி மழுங்கி போச்சு. நீ கூப்பிட்ட குரலுக்கு என்ன ஏதுன்னு கேட்காம வந்து வேலை செய்யறான் பாரு. அவனே பாவம், காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு கடை வேலையெல்லாம் பாக்குறான். ராத்திரி அவன் தூங்க பதினோரு மணி ஆயிடுது. சரி மத்தியானம் கொஞ்ச நேரம் கண் அசரலாமேன்னு நினைச்சு வந்திருப்பான். அவனை புடிச்சு வடகம் போடுங்க காஃபி போடுங்கன்னு தொந்தரவு பண்ணிருக்க. பாவம் என் புருஷன் இவ்ளோ வேலை பாக்குறாரே, அவரு கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டுங்கிற எண்ணம் ஏன் உன்னோட மனசுல வரவே மாட்டேங்குது சந்தியா?
அத்தை, நான் அவரை கூப்பிடவே இல்லை, அவராதான் வந்தாரு.
அவனாவே வந்தா என்ன, நீ வேண்டாங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? நீ இதை யார் தலையில கட்டலான்னு நினைச்சிருப்ப. அவன் கேட்டதும் மண்டைய மண்டைய ஆட்டியிருப்ப.
அத்தை அப்படி இல்லவே இல்லை, நான் வீடியோ பார்த்தாலும் செஞ்சிருவோன்னு முயற்சி பண்ணும்போதுதான் அவரு வந்தாரு. எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அவர் சொல்ல சொல்ல கால்வாசி நான் தான் அத்தை பண்ணேன்.
உன் வாயாலேயே கொஞ்சம் தான் வருதுன்னா எல்லா வேலையும் அவன் தான் பாத்திருப்பான். இப்போ வடகம் நல்லா இருக்குன்னு நான் வாய் நிறைய பாராட்டும் போது அத்தை இது நான் செய்யல அத்தைன்னு சொல்லிருக்கலாம்ல. ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்த.
அத்தை நான் சொல்ல ரொம்ப முயற்சி பண்ணேன் அத்தை, நீங்க எல்லாரும் பேசுனதுனால என்னால அங்க பேச முடியல
ஏன் நாங்க எல்லாரும் சேர்ந்து உன் வாய் என்ன எங்க கையால மூடிட்டு இருந்தோமா? இப்ப இப்படி பேசுறல்ல, அந்த மாதிரி அப்பவும் சொல்லிருக்கலாம்ல. பொய் சொல்றது தப்புன்னா உண்மைய மறைக்கிறதும் தப்புதான். வர வர இந்த வீட்டுல யாருக்கும் எந்த மரியாதையும் இல்லாம போச்சு.
அத்தை.
பெத்ததும் அடங்கி நடக்கிறதே இல்ல, வந்திருக்கிறதும் அடங்கல. அவன் வரட்டும், நான் பேசிக்கிறேன். என்ன ரெண்டு பேரும் சிலை மாதிரி நிக்கிறீங்க? போங்க போய் வேலையை பாருங்க.
ஆ.
வீட்ல ஒரு வேலைய சொன்னா அது உருப்படியா செய்ய முடியல. இவகிட்ட ஒரு வேலைய சொன்னா இவ என் புள்ளைய வேலை வாங்கிட்டு இருக்கா. வரட்டும் இன்னைக்கு அவன் ரெண்டுல ஒண்ணு பாத்துடுறேன்.